Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு லேயர் பூரி செஞ்சுருக்கேங்க. அருமையாக இருக்குது. ரொம்ப நேரம் இந்த உப்பல் நீடித்து இருக்கும். சாதாரண பூரி சுடும்போது நல்லா உப்பலாக தான் இருக்கும். நம்ம பிளேட்டில் போடுறதுக்குள்ளாரே அது உப்பலெல்லாம் அப்படியே அமுங்கி போயிடும். ஆனால் இது கொஞ்ச நேரமாவது இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்குமாவது இந்த உப்பல் நீடித்து இருக்குது. ரொம்ப மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஷேப் மாறும்போது, இந்த லேயராக இருக்கும்போது இதோடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் பூரி மசால் செஞ்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மசால் தான் செஞ்சுருக்கேன். பூரிக்கு எது வேணாலுமே செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி லேயர் பூரிக்கு சென்னா மசால் செய்யலாம், சிக்கன் மசாலா, இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டேங்க. உப்பு போட்டு கலந்து விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் பால் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை இதில் சேர்த்திட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சி ஒரு பக்கம் வச்சாச்சு. இப்போது ஒரு சின்ன கடாயில் ஆயில் ஊற்றிட்டு மசாலுக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். கடுகு, இதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகா தேவைன்னா நீங்கள் 2, 3, 4 கூட போட்டுக்குங்க. நான் 1 மட்டும் போட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் பச்சை மிளகா எனக்கு சேராது, அதனால். இப்போது கருவேப்பிலை போட்டாச்சு. இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சு. இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கணுங்க. நல்லா அதாவது டீப் ஃப்ரை பண்ணவே கூடாது. இப்போ மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்துட்டேன். கலந்துட்டு அப்படியே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு கையிலே மசித்து இதில் போட்டாச்சு. போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். எல்லாருக்குமே தெரியும் இந்த பூரி மசால் செய்வது எப்படி என்பது. ஆனால் வந்து நியூவாக வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க சில பேருக்கு தெரியவே தெரியாது. நாம் நினைக்கிறோம் இதெல்லாம் தெரியாதான்னு. உண்மையாங்க நிறைய பேர் ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு பேரில் கூட படித்து நல்லா இருந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட சில சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாமையே இருக்கும் சமையல் பற்றி. ஆனால் அவங்க யூடியூப்பை பார்த்து செய்யணும்னு நினைக்கும் போது யூடியூப் பார்த்து செய்கிறாங்க. இப்போ பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேங்க. அதை அரைச்சி இதில் சேர்த்திட்டேன். கடலை மாவும் சேர்த்தலாம், பொட்டுக்கடலையும் அரைச்சி சேர்த்தலாங்க. இதுவும் நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப அந்த பொட்டுக்கடலை வந்து கடலை மாவு மாதிரி பொத பொதன்னு வராது. இது கொஞ்சம் அதாவது பார்த்தா நல்லா ஒரு ரொம்ப ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா அவ்வளோதாங்க. கொதிச்சா போதும். மல்லித்தழை தூவி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம்.
பூரிக்கு மசால் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம பூரி மாவு ரெடி பண்ணிக்கணும். இப்போ நான் திரட்டிக்க போகிறேன் பூரியை. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் நான் திரட்ட போகிறேன். அதை லேயராக நம்ம செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்ட்டி ஏதாவது வீட்டில் விசேஷங்கள் இருக்கும்போது நம்ம இதை செய்யலாம். அதாவது கெஸ்ட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு நம்ம அவங்கள அசத்தலாம். ஏன்னா டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஒரு ஷேப்பு, அதாவது ஷேப்பாகவும் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணால் அவங்களுக்கும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். நாம் எப்போவுமே சமையலில் ஏனோ தானோன்னு அப்படி செய்யக்கூடாதுங்க. நியூவாக ஏதாவது ஒரு வித்தியாசமாக நம்ம செய்யணும். அப்போ தான் நமக்கும் ஒரு சந்தோஷம் அன்றைக்கெல்லாம் நீடிச்சிருக்கும். வந்த கெஸ்ட்டுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். இது பார்ட்டி அந்த மாதிரி விசேஷங்களில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட, அதாவது செஞ்சு நம்ம காட்டினா கூட ஒரு நல்லா விரும்பி பார்ப்பாங்க. அதனால தான் சொன்னேன். இப்போ ட்ரையாங்கிள் ஷேப்பில் நான் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுட்டுட வேண்டியது தான். இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. தயிர் இருந்தால் கூட போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிருக்கும் சப்பாத்தி பூரிக்கும் அவ்வளோ காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நான் எப்போவுமே தயிரில் கொஞ்சம் சாப்பிடுவேன், பாலில் ஊற்றி சாப்பிடுவேன். இப்போ எல்லாம் திரட்டி வச்சுட்டேங்க. இப்போ பூரி சுட ஆரம்பித்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது உப்பெல்லாம் பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த பூரி சமோசா மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படி ஒன்றுனா நான் எல்லாமே சுட்டு எடுத்தாச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஷேப்பு மாற்றம் ஏற்பட்டால் பிள்ளைங்க அப்படியே ஆசையாக பார்த்து சாப்பிடுங்க. Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே தேவை. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.